கண்ணப்ப நாயனார் காளஹஸ்தி நாதரை வழிபட்ட அந்த ஆறு நாட்கள் பக்தி இலக்கியத்தில் ஈடு இணையற்றவை. ஒரு வேடுவச் சிறுவன் எப்படி ஆறே நாட்களில் இறைவனின் வலதுபுறம் நிற்கும் பேறு பெற்றான் என்பது ஒரு மகா காவியம். அவருடைய அந்த ஆறு நாள் பயணத்தை விரிவாக இங்கே காணலாம். முதல் நாள் திகைப்பு வேட்டைக்குச் சென்ற திண்ணனார், கண்ணப்பரின் இயற்பெயர், காளஹஸ்தி மலையிலுள்ள சிவலிங்கத்தை கண்டார். அந்த லிங்கத்தைக் கண்ட மாத்திரத்திலேயே அவருக்குள் விவரிக்க முடியாத அன்பு பொங்கியது. ஈசன் தனியாக வெயிலிலும் மழையிலும் இருப்பதை பார்த்து பரிதாபப்பட்டார். உடனே வாயில் சொர்ணமுகி ஆற்றின் நீரைச் சுமந்து வந்து அபிஷேகம் செய்தார். தான் வேட்டையாடி வந்த பன்றி இறைச்சியில் சிறந்த பகுதியைச் சுவைத்து பார்த்து சுவையாக இருக்கிறதா என்று சோதிக்க அதை ஈசனுக்கு படைத்தார். இரண்டாம் நாள் தூய்மையான அன்பு. மறுநாள் அதிகாலையில் அங்கிருந்த ஆகம முறைப்படியான பூசைகளை சிவகோசாரியார் செய்தவை நீக்கிவிட்டு தனது பாணியில் வாயால் நீர் ஊற்றி தலையில் செருகி வந்த மலர்களால் ஈசனை அலங்கரித்தார். இறைவன் பசியோடு இருப்பாரே என்று கருதி மீண்டும் மாமிசத்தை படைத்தார்.
ஓம் நம சிவாயா, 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 ஓம் நம சிவாயா.
மூன்றாம் மற்றும் நான்காம் நாட்கள் காவலர் திண்ணனார் இரவு பகல் பாராமல் வில்லோடு ஈசனுக்கு காவலாக நின்றார். வனவிலங்குகள் ஏதும் ஈசனை தீண்டிவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அவர் காட்டிய அன்பு முற்றிலும் அறிவற்றது, மேட் டிவோஷன், ஆனால் அது தூய்மையானது. ஐந்தாம் நாள் அந்தணரின் வருத்தம். தினமும் சிவலிங்கத்தின் மீது மாமிசம் மற்றும் எச்சில் நீர் இருப்பதைக் கண்டு அர்ச்சகர் சிவகோசாரியார் வருந்தினார். இறைவனிடம் இதை பற்றி முறையிட்டார். அன்றிரவு ஈசன் அர்ச்சகரின் கனவில் தோன்றி, நாளை மறைந்திருந்து பார், அந்த வேடனின் அன்பை உனக்கு காட்டுகிறேன் என்று கூறினார். ஆறாம் நாள் உச்சகட்ட சோதனை, முக்தி. சிவகோசாரியார் ஒரு புதருக்கு பின்னால் மறைந்திருந்தார். திண்ணனார் வழக்கம் போல இறைச்சியோடு வந்தார்.
ஓம் நம சிவாயா. Mahadev, I surrender to you.
அப்போது ஈசன் ஒரு திருவிளையாடல் புரிந்தார்.
Om Shanti Shanti Shanti.
சிவலிங்கத்தின் வலது கண்ணில் இருந்து ரத்தம் வடிந்தது.
Om Namah Shivaya.
பதறிய திண்ணனார் பச்சிலை மருந்துகளை போட்டார்.
Mahadev, I surrender to you. Om Shanti Shanti Shanti.
பலன் இல்லை. உடனே ஊனுக்கு ஊன் என்ற பழமொழிப்படி தனது அம்பினால் தன் வலது கண்ணை தோண்டி எடுத்து ஈசனின் கண்ணில் அப்பினார். ரத்தம் நின்றது. திண்ணனார் மகிழ்ச்சியில் துள்ளினார். ஆனால் அடுத்த கணமே ஈசனின் இடது கண்ணில் ரத்தம் வடிந்தது. இதற்கு மருந்தும் என்னிடம் உள்ளது என்று கூறி தனது இடது கண்ணையும் தோண்ட துணிந்தார். ஆனால் கண்ணை தோண்டிய பின் லிங்கம் எங்கே இருக்கிறது என்று தெரியாது என்பதால் தனது இடது காலை ஈசனின் இடது கண் இருந்த இடத்தில் அடையாளமாக வைத்துக்கொண்டு அம்பால் தன் கண்ணை தோண்ட முயன்றார். நில்லு கண்ணப்ப! அவர் தன் இரண்டாவது கண்ணை தோண்ட முயன்ற அந்த நொடியில் லிங்கத்திலிருந்து ஈசனின் கை வெளிப்பட்டு திண்ணனாரின் கையை பற்றி கொண்டது. நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, என் அன்பு மகனே நில்லு என்று மூன்று முறை கூறி தடுத்தார். கண்ணப்பர் இழந்த கண்களை மீண்டும் பெற்றார். சிவபெருமான் அவருக்கு தன் அருகிலேயே இருக்கும் முக்தியை அளித்தார். இந்த வரலாற்றின் முக்கியத்துவம், எச்சிலும் புனிதமே, அன்போடு கொடுத்தால் எச்சில் நீரும் கங்கை நீருக்குச் சமம் என்பதை உலகம் உணர்ந்தது. ஆறு நாள் பக்தி, பல ஆண்டுகள் தவம் செய்து கிடைக்காத முக்தி ஆறே நாட்களில் திண்ணனாருக்கு கிடைத்தது. அவர் கொண்ட தன்னலமற்ற அன்பினால்.
மகா சிவராத்திரி பெயர் மாற்றம்.
நிகழ்வு நடந்த நாள் கண்ணப்ப நாயனார் காளஹஸ்தி நாதருக்கு தன்
தன் கண்ணையே அப்பியதால்
கண்ணப்பர் என்று இறைவனால் பெயர் சூட்டப்பட்டார்.
கண்களை அப்பிக் கொடுத்து இறைவனால் நில்லு கண்ணப்ப என்று தடுத்து நிறுத்தப்பட்டு முக்தி பெற்ற சம்பவம் நடந்தது ஒரு மகா சிவராத்திரி நாளில்தான். இது அவருடைய வீரச் செயலையும் பக்தியையும் குறிக்கும் வரலாற்று நாள். இரண்டு தை மிருகசீரிஷம் குருபூஜை நாள். சைவ சமயத்தில் அறுபத்து மூன்று நாயன்மார்களுக்கும் அவர்கள் முக்தி அடைந்த திதி அல்லது நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு குருபூஜை கொண்டாடப்படுகிறது. நட்சத்திர கணக்கீடு. சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் நாயன்மார்களின் வரலாற்றை தொகுத்தபோது ஒவ்வொரு நாயன்மாருக்கும் ஒரு குறிப்பிட்ட Tamil மாதம் மற்றும் நட்சத்திரத்தை ஒதுக்கினார்.
Om Namah Shivaya. Mahadev, I surrender to you. Om Shanti Shanti Shanti.
மரபு. அதன்படி கண்ணப்ப நாயனாருக்கு தை மாத மிருகசீரிஷ நட்சத்திரம் குருபூஜை தினமாக நிர்ணயிக்கப்பட்டது.
Om Namah Shivaya.
அன்றுதான் அனைத்து சிவாலயங்களிலும் அவருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் வழிபாடுகளும் முறையாக செய்யப்படுகின்றன.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.
சுருக்கமாகச் சொன்னால், மகா சிவராத்திரி அவர் கண்ணை அப்பிக் கொடுத்த வீர திருநாள், the day of the event. தை மிருகசீரிஷம் ஆகம முறைப்படி ஆலயங்களில் அவருக்கு எடுக்கப்படும் குருபூஜை நாள், the ritual remembrance day. Sri Kalahasti கோயிலில் இன்றும் சிவராத்திரி விழாவின் போது கண்ணப்பருக்கு முதல் மரியாதை அளிக்கப்படுவதே இதற்குச் சான்று.